விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்துட்டு பிரேஸ்லெஸ் ஸ்ப்ரவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிழகோஸை பற்றி பார்க்க போகிறோம். 5-6 வருஷமாக இதை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க மணிகண்டன் சார் அவர்கிட்ட நம்ம அதோட தகவலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கிழகோஸை பற்றின முழு தகவலும் மணிகண்டன் சார் சொல்லுவார். வாங்க பார்க்கலாம்.
என் பேர் மணிங்க சார். நான் ஒரு 10 ஏக்கர் விவசாயம் பண்ணுறேங்க. 4 ஏக்கர் கேட்டு போடுறோம், கிழங்கு போடுறோம், எல்லாம் ஒரு ஏக்கரும் பண்ணுறோங்க. அது தனியாக ஒரு ஏக்கரை மட்டும் கிழங்கோஸ் போடுறோங்க. அது 5 வருஷமாக பண்ணிட்டுருக்குறேங்க. நாங்கள் வந்து விதையை நாற்று வாங்குறீங்க, விதையாக விட்டு தான் பண்ணுறோம். விதையை விட்டு ஈல்டு எப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து 5 6,000 நாற்று 7,000 நாற்று பிடிக்கும் ஒரு ஏக்கராவுக்கு மட்டுங்க.
விதை நடவு எந்த டிஸ்டன்ஸில் வைக்கிறீங்க, எத்தனை நாளில் அந்த ஸ்டேஜ் எல்லாம் உடச்சி விடுவீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கிழங்கு வந்து சார் ஒரு அடி 2 அடிக்கு நாற்று ஒன்று வைக்கணுங்க. 2 அடிக்கு 2 அடிங்க. ஸ்டார்டிங் 2 மாதத்தில் வந்து ஃபஸ்ட் எரு வைக்கணுங்க. நம்பர் 5 வைக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து 3 உரம் வைக்கணுங்க. பொட்டாசு, டிஏபி, காம்ப்ளெக்ஸ் 3 மிக்ஸ் பண்ணி வைக்கணுங்க. காய் அடிக்காய் உடைக்கிறது வந்து கரெக்டாக 4 காய் ஸ்டார்ட்டாக 4 மாதம் ஆயிருங்க. அடிக்காய் உடச்சி இலையை உடச்சி மண் சேர்த்துணுங்க. காய் வந்து சார் சின்னதுலேயே வந்துங்க ஒரு 2-3 மாதம் ஆனோன்னு செடி தைட்டு வருங்க. அப்போ அடியலை உடச்சிடணுங்க. நவாலெல்லாம் உடச்சிட்டுங்க. இந்த மாதிரி நம்ம கிழங்கு மண் கட்டுற மாதிரி பாரு மாதிரி மண் கட்டணுங்க. மண் கட்டிட்டுங்க. அப்புறம் காய் உடைக்கிற செச்சு அடிக்காய் வருங்க. இந்த மாதிரி அடிக்காயை உடச்சிடணுங்க. அடிக்காயை உடச்சி விட்டா உங்களுக்கு காய் வேறு வரும், மேலே நல்லா வந்துட்டே இருக்குங்க. காய் உடைக்க உடைக்க இலையை உடச்சிட்டே வரணுங்க. கிளை வந்து நார்மலாக இப்போ எல்லாம் கச்சடை எடுக்கும்போது எடுக்க வேண்டியதான் வருங்க. 2-3 ட்ரிப் எடுக்க வேண்டியது. செடி பெருசான பின்னாடி கச்சடை அவ்வளோ வராதுங்க. கை கச்சடை ஏதோ 1-2 வரும் எடுத்துக்க வேண்டியதாங்க. கச்சடை ஜாஸ்தி வராது சார். காய் வந்து உடைக்கிறது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் உடைப்போம். காய் நல்லா ஆச்சுன்னா 500 கிலோ கிடைக்கும். வாரத்துக்கு 4 மாதத்துக்கு 4 ட்ரிப் உடைப்போம். 2000 கிலோ காய் கிடைக்கும் சார். 4 மந்த் உடச்சிட்டே இருக்கலாங்க. 3 மந்த்லேருந்து 4 மந்த் மட்டும் காய் வந்துட்டே இருக்கும். மார்க்கெட் வந்து ஹோல்சேல் மார்க்கெட்லேயே போடுறோம் சார். மார்க்கெட்டில் மண்டிங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து நாங்கள் முதல் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க சார். இது இந்த நாம்தாரி இந்த மாதிரி பெரிய ஐட்டம் பாம்பே எம்பே போகிறதுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு ஆர்டருக்கு எடுத்துக்கிறாங்க. ஆர்டர் தான் மெயினாக கொடுக்குறாங்க. ரேட் ஒரு நாள் ஒரு நல்ல ரேட் சொல்லுவாங்க. ஃபிக்ஸட் ரேட் தான் பண்ணுறதுங்க. வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுறாங்க. லோக்கல் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க. நல்லா வியாபாரத்துக்கும் போகுதுங்க. நல்ல சத்துக்கள் ஜாஸ்திங்க. ஒரு 4 காய் சத்து வந்து ஒரு ஆரஞ்சு சத்து உள்ள சத்து பவர் இருக்குது சார். இதுக்கு 4 காய்க்கு சாப்பிட்றதுக்கு. ஆனால் பெரும்பாலும் ஆஃப் குக் தான் பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க இது. ஆனால் வெளிநாட்டு தான் ஜாஸ்தி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதில் பூச்சிங்க ஜாஸ்தி வரும் சார். என்னென்ன பூச்சி வந்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி, கொசு பூச்சி, பச்சை பூச்சி, நெத்த பூச்சி ஜாஸ்தி வருங்க. இந்த மாதிரி மெடிசன் அடிச்சிட்டே இருக்குங்க.
Agriculture solution சார்பாக. இந்த விவசாய தகவலை அளித்த திரு மணிகண்டன் சார் அவர்களுக்கு மிகவும் நன்றி. இந்த Brussels sprout என்று அழைக்கக்கூடிய கிளைகோஸை பயிரிட ஏற்ற மண் மற்றும் தட்பவெப்பநிலை. இது வந்துட்டு எல்லா மண்ணிலையும் பயிரிடலாம். வண்டல் மற்றும் செம்மண்ணில் இவை நன்றாக வளரிடும். கார அமிலத்தன்மை 5.5 முதல் 6.6 ஆக இருக்க வேண்டும். காலநிலை எல்லா காலநிலையிலையும் மலை மாவட்டங்களில் பயிரிடலாம். குறிப்பாக பனிக்காலங்களில் பனிமூட்டம் அதிகம் உள்ள காலங்களில் ஈல்டு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இது குளிர்காலத்திற்கு ஏற்ற பயிர் இந்த கிளைகோஸ் வகை பயிர்கள். இதை பயிரிட்டு பயன்பெறுமாறு விவசாயிகளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உதயகுமார்.